இங்கே பாருங்கள், இந்த ஜாக் போட்ட இடத்தோட நிலைமையை பாருங்கள். அடியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் எதுக்கு காற்றை இறக்கி விட்டேன் அப்படின்னா, ஒரு காரில் வந்து டயர் பஞ்சர் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து ஸ்பேர் வீல் மாற்றுவோம்ல, ஸ்டெப்னின்னு சொல்லுவோம். ஸ்பேர் வீல் மாற்றும் பொழுது பல பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு ஒரு விபத்தை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நேரடியாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மளுடைய கார் டயர் வந்து பஞ்சர் ஆச்சு அப்படின்னா எப்படி மாற்றணும், அதில் என்ன தவறு செய்வாங்க அப்படிங்கிறத டேரெக்டாக ஒரு டெமோவாக உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம கார் டிரைவிங் செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம முதல்ல செய்ய வேண்டியது ஹசார்ட் வார்னிங் லைட்டை வந்து ஆன் பண்ணிவிட்டு சாலையில் முழுவதுமாக இடது ஓரமாக நிறுத்திவிட்டு, மேனுவல் காராக இருந்தால் ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு உள்ளே இருக்கிற எல்லாரையுமே இறங்க சொல்லிடணும். அது குழந்தைகளாக இருந்தாலும் கூட அவங்கள இறங்க சொல்லி ஃபுல்லாக இடது ஓரமாக வந்து நிற்க சொல்லிட்டு தான் நீங்கள் ஸ்பேர் வீல் வந்து மாற்றணும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து பேசஞ்சர்ஸை உள்ளே உட்கார சொல்லுவாங்க, பின் சீட்டில் அல்லது முன் சீட்டில் வந்து உட்கார சொல்லுவாங்க. அது வந்து ரொம்பவே ஆபத்தானது. நீங்கள் வந்து ஒருவேளை உள்ளே இருக்கிறவங்க இதை அசையும் பொழுது காரும் வந்து அசையும் இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு ஜாக் வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிறைய பேர் வந்து நம்ம வட்டார வழக்கு மொழியில் அதை ஜாக்கி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா அதை ஜாக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த விஷயங்கள்லாம் செஞ்ச பிறகு நீங்கள் வெளியே வந்துட்டு செய்ய வேண்டிய மிக முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது பஞ்சரான வீலை தவிர்த்து மற்ற மூன்று வீல்லையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கல் வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்வேன். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த கார் பார்த்தீங்கன்னா முன்பக்கம் இறக்கமாக இருக்கு இல்லையா? அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த இடத்துல வைக்கணும் கல். அதே மாதிரி மூன்று வீல்லையும் வைக்கணும். சில நேரங்களில் நீங்கள் கொடைக்கானல் மாதிரி ஹில்ஸுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏற்றத்தில் எப்படி போயிட்டுருக்கீங்க, அந்த நேரத்தில் பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி வைக்கணும்? பின்பக்கம் வைக்கணும் கல் இல்லையா? அப்போ பின்பக்கம் உருண்டக்கூடாது அப்படிங்கனால பின்பக்கம் வைக்கணும். இப்படி வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ட்ரையாங்குலர் ரிஃப்ளெக்டரை வந்து கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். இந்த ட்ரையாங்குலர் ரிஃப்ளெக்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வச்சுட்டீங்க அப்படின்னா பின்னாடி இருந்து வரக்கூடிய வாகனங்களுக்கு வந்து ஓகே ஒரு வண்டி வந்து நிற்கிது, கம்ப்ளைண்ட்டாக நிற்கிது அப்படிங்கிற தெரியுங்கிறனால இந்த விஷயத்தை செஞ்சிடணும். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய தவறு நிறைய பேர் செய்வாங்க. சில நினைக்கலாம் அது சின்ன தவறு தானேன்னு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து நம்ம வீலை வீலை வந்து கழட்ட போகிறோம். ஓகே, கழட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜாக்கு போட்டு ஏற்றுவோம்ல, அப்படி ஏற்றும் பொழுதே ஸ்டெப்னி வீலை எடுத்து நீங்கள் இதுக்கு அடியில் வைக்கணும். ஓகேவா? ஸ்டெப்னி வீலை எடுத்து, அதாவது ஸ்பேர் வீல் இருக்குல்ல, அதை இந்த இடத்துல வச்சுட்டு தான் நீங்கள் ஜாக் போட்டு ஏற்றணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே போட்டு ஜாக் ஏற்றுவாங்க. அது என்ன ஆயிரும்னா, ஒருவேளை ஜாக் வந்து ஸ்லிப் ஆச்சு அப்படின்னா அந்த கார் வந்து அந்த வீல் மேலே நின்றுக்கிடும். நீங்கள் வீலை வந்து வைக்காமல் நீங்கள் அப்படியே சில நேரத்தில் ஜாக் ஸ்லிப் ஆகிடுச்சு அப்படின்னா கார் மொத்தமாக கீழே விழுந்துருச்சு அப்படின்னா ஒருவேளை நம்ம கை வந்து கீழே வந்து கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் டேமேஜ், நம்ம கார் வந்து நம்ம மேலே வந்து இடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி கீழே விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? அதே மாதிரி நீங்கள் ஸ்பேர் வீலை வந்து மாட்டும் பொழுது என்ன பண்ணால், வீலை கழட்டிட்டீங்க, கழட்டிட்டு உடனே அந்த வீலை கழட்டி இந்த ஸ்பேர் வீலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், இந்த வீலை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பேர் வீலை மாற்றணும். இப்படி தான் செய்யணும். ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்பேர் வீலை வந்து வைக்காமல் இப்படி டயர் அடியில் வைக்காமல் ஜாக் ஸ்லிப் ஆச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நேரடியாக காட்டுறேன் பாருங்கள். நம்ம முதல்ல ஜாக் போடுறதுக்கு முன்னாடி வீல் போல்ட்டை வந்து கழட்டிக்கலாம். எப்போவுமே நீங்கள் ஜாக் போடுறதுக்கு முன்னாடி அந்த வீல் போல்ட்டை வந்து ஒரு சுற்று நீங்கள் கழட்டிட்டு தான் அதுக்கப்புறமா ஜாக் வந்து மாட்டணும்.
பொதுவாக அந்த மாதிரி மண்ணில் வச்சு நீங்கள் டேரெக்டாக இப்படி ஜாக் வச்சு கழட்டுறது வந்து ரிஸ்க்கு தான். இப்படியும் செய்யக்கூடாது. இதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு பலகை வச்சுக்கிடணும். அந்த பலகைக்கு கீழே வச்சு தான் இந்த மாதிரி மண் பிரதேசங்களில் நீங்கள் செய்யணும். இப்போது மண்ணில் வச்சு பண்ணாலுமே இது ஜாக் சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இன்றைக்கி இது சரிஞ்சால் எப்படி ஆகுங்கிறத நம்ம காட்ட போகிறோம். அந்த பலகையை நான் காட்டுறேன் பாருங்கள். நான் அந்த மாதிரி பலகை ஒன்று எப்போவுமே காரில் வச்சுக்கிடுவேன், எந்த காராக இருந்தாலும் வச்சுக்கிடுவேன். இந்த மாதிரி மணல் மாதிரி பலகைகளை வந்து நீங்கள் வச்சுட்டு இதுக்கு மேலே ஜாக் வச்சு ஏற்றுறது தான் கரெக்டாக இருக்கும். இவங்க இந்த காரில் பாருங்கள், துரு பிடிச்சிருக்கனால நம்ம ஜாக் போடும்போது என்ன ஆகுது பாருங்கள், உள்ளே வந்து போகுது. ஓகேவா? ஜாக் வந்து உள்ளே போகுது பாருங்கள் இந்த இடத்துல, ரைட்டா? இப்படி ஏற்ற ஏற்ற அந்த பாடி வந்து நல்லா துருப்பிடிச்சதுனால உள்ளே போயிட்டே இருக்குது. ஸோ நம்ம இடம் மாற்றி தான் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டை வந்து ஜாக்கில் இந்த இடத்துல வச்சோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிக்கிட்டு அப்படியே பாடி உள்ளே போகிற மாதிரி இருந்ததுனால திருப்பி வந்து இந்த இடத்துல வச்சு தூக்கியிருக்கோம். ஓகேவா? இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஜாக்கு பாருங்கள், முன் பக்கமாக அப்படி வளைஞ்சு நிற்கிது பாருங்கள். அதாவது முன் பக்கம் அப்படி சரியிற மாதிரி ஒரு பொசிஷனில் நிற்கிது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த மண்ணு தான். திடீர்னு ஸ்லிப் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால ஸோ நம்ம ரொம்ப கவனமாக ரிமூவ் பண்ணிவிட்டு இது எப்படி ஸ்லிப் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். இல்லை காட்ட முடியுமான்னு தெரியலையே, இன்னும் ஜாக்கை தூக்க வேண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஜாக்கி வந்து அப்படியே சரிஞ்சு நிற்கிது. இப்போ எந்த பேலன்ஸில் நிற்கிது அப்படின்னா ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கோம், ஃபஸ்ட்டு கியரில் நிற்கிறதுனால வண்டி நிற்கிது. ஒருவேளை நீங்கள் ஹேண்ட் பிரேக் போடாமலோ கியரில் இல்லாமலோ கல்லெல்லாம் வைக்காமலோ இருந்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே இந்த வண்டி உருண்டு போய் விழுந்திருக்கும். இப்போ முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஹேண்ட் பிரேக்கையும் கியரையும் எடுத்து விட ட்ரை பண்ணுறேன், என்ன நடக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா எப்படி விழுந்துட்டு பாருங்க.
இப்போ பாருங்கள், ஜாக் எப்படி சரிஞ்சிட்டு பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க, நம்ம எந்த காரணத்தை கொண்டும் ஜாக் போடும்போது இந்த மாதிரி மண்ணில் வச்சு போடக்கூடாது, ஒரு கட்டையை வச்சு தான் போடணும். அடியில் ஒரு கட்டை வச்சு தான் போடணும். அதே மாதிரி நீங்கள் அடியில் வந்து இப்போ ஒரு நம்ம ஒரு வீல் வச்சுருந்தோம்னு வைங்களேன், இந்த ஸ்டெப்னி வீலை தூக்கி இதில் வச்சுருந்தா இது இவ்வளோ தூரம் இறங்காது. அப்படிங்கிறனால இப்போதைக்கு நம்ம டயர் கழட்டுறதுக்கு முன்னாடி இது சரிஞ்சிட்டு, கழட்டுக்கு பிறகு சரிஞ்சு அப்படின்னா ஃபுல்லாக கீழே இறங்கிடும். இந்த கார் வந்து இந்த அளவுக்கு கீழே இறங்கிட்டதால் இந்த காருடைய ஜாக்கு வச்சு இப்போ ஏற்றுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதால எனக்கு தெரிஞ்ச ஒரு கேரேஜில் வந்து இந்த ஹைட்ராலிக் ஜாக் மூணு டன் ஹைட்ராலிக் ஜாக் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு நம்ம மேலே ஏற்றிட்டு தான் அடுத்து இந்த வீலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம். இது சரியான வெயிட் இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் விழுந்ததில் பாருங்கள், அடிபட்டிருக்கா? சரி, இப்போது பொதுவாக வந்து இந்த மாதிரி நம்ம ஏற்றி வைக்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இதுதானே வந்து பஞ்சரான வீலு, இந்த பஞ்சரான வீலை தூக்கி இப்படி வைக்கணும். ஒருவேளை நீங்கள் இதை வைக்கலை அப்படின்னா ரொம்ப கீழே இறங்கிட்டா இந்த மாதிரி ஒரு ஹெவியான ஹைட்ராலிக் ஜாக் தேவைப்படும். இது ஃபுல்லாக வந்து அரிச்சு இருக்கிறதுனால, துரு அரிச்சு இருக்கிறதுனால எந்த இடத்துலையுமே வந்து நம்ம ஜாக்கு போட முடியல. நம்ம இந்த மெயின் ஜாக்கை வந்து இறக்க இறக்க அது ஸ்லிப் ஆகிட்டே இருக்குது. அதனால் இப்போ எங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், கீழே வச்சுருக்கேன் பாருங்கள், இங்கே கொண்டு வச்சுருக்கேன். அப்போ ஒருவேளை நீங்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்கள் காரில் அந்த மாதிரிலாம் அரிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரன்னிங் போர்டை வந்து நீங்கள் வேலை பார்க்கணும், டிங்கரிங் வேலை பார்க்கணும். இல்லை அப்படின்னா எங்கேயாவது பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னா ஸ்டெப்னி வீலை வந்து நீங்கள் மாற்ற முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ கூட இதை வச்சு நம்ம இறக்கி பார்ப்போம், ஒழுங்காக நிற்கிதான்னு தெரியல, பட் மண்ணில் தான் வச்சுருக்கேன், பார்ப்போம்.
ஓகே, நின்றுட்டு இங்கே நிற்கிது பாருங்கள். அப்படி இருந்தாலும் சரிஞ்சு தான் நிற்கிது. இப்போ ஒருவேளை நம்ம ஹேண்ட் பிரேக் போடாமலோ அல்லது பின்னாடி கல் வைக்காமலோ இப்படி இறக்கத்தில் எங்கேயா நின்றுட்டா இந்த இடத்துல நம்ம வீலை வைக்கலை இல்லையா, எந்த ஒரு வீலையுமே வைக்கலை அப்படின்னா இப்போ நான் ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்றேன், என்ன நடக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி விழுந்துட்டு பார்த்தீங்களா? இப்போ அதே சமயத்தில் இப்போ இதானே நம்ம கழட்டின வீலு, இந்த வீலை வந்து நம்ம உள்ளே வச்சுருந்தோம் அப்படின்னா இது வந்து இவ்வளோ உயரத்தில் நின்றுருக்கும் இல்லையா? இவ்வளோ தூரம் உயர்ந்து நிற்கும்போது நம்ம ஜாக் போட்டு ஈஸியாக தூக்க முடியும். அதே மாதிரி கீழே போய் இது ரோட்லலாம் அடிக்க, இப்போ இது மணல் பரவாயில்ல, இதே இது சாலைகளாக இருந்தால் இதை அடித்து வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால் கீழெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தூரம் போயிட்டு. இப்போது இந்த பொசிஷனில் நீங்கள் சாதாரண நம்ம காரில் யூஸ் பண்ணுற ஜாக்கை வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பாக தூக்க முடியாது. இந்த ஹைட்ராலிக் ஜாக் வச்சு மட்டும்தான் தூக்க முடியும். ஓகேவா? இப்போ பாருங்கள், திருப்பி இந்த டெமோவையும் காமிச்சிடுறேன். ஓகே, இது எப்படின்னா இது டைட் பண்ணிவிட்டு, இப்போ டைட் பண்ணிவிட்டு அமுக்குனா தூக்கும், லூஸ் பண்ணால் இறங்கும். இதுதான் இந்த ஜாக்கோட டெக்னாலஜி. டைட் பண்ணிட்டேன், தூக்குறேன். எப்படி துரு உடை உடையுதுன்னு பாருங்கள் உள்ள. கார் வந்து கிட்டத்தட்ட இரும்பு கடைக்கு போகக்கூடிய கண்டிஷனில் தான் பாடி இருக்குது. ஆனால் என்ஜின் கியர் பாக்ஸ்லாம் இந்த வண்டியில் நல்லா இருக்குது. ஏசி கூலிங்கும் ஓரளவு நல்லா இருக்குது. பாடியெல்லாம் சுத்தமாக போச்சு. டிங்கரிங் வேலை பார்க்கணும் அப்படின்னா நல்ல ஒரு செலவு இருக்கும். ஓகே, இப்போ அடியில் கிடந்த இந்த சின்ன ஜாக் பாருங்கள் எங்கே கிடக்குன்னு. இப்போ சரிஞ்சு போய் கிடக்கா? இப்போ திரும்பியும் அதே இடத்துல வச்சு பார்ப்போம், நிற்கிதான்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ அதே சமயத்தில் நம்ம ஸ்பேர் வீலை வந்து வீலை கழட்டுறதுக்கு முன்னாடி இப்படி உள்ளே வச்சுட்டு நம்ம வீலை கழட்டுறோம் அப்படின்னு வைங்க. ஒருவேளை ஜாக் ஸ்லிப் ஆனாலும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டலாமா? ஓகே, இது இறக்கி பார்ப்போம். கீழே வந்து சின்ன ஜாக் போட்டு வச்சுருக்கேன், ஸ்லிப் ஆகுமான்னு தெரியல, பார்க்கலாம். ஓகே, நிற்கிது. ஜாக் எப்படி சரிஞ்சு நிற்கிது பாருங்க. இப்போ ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுவோம்.
இப்போ வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு உயரம் இருக்குது, ஓகேவா? இப்போ இந்த ஹைட் இருக்கும்போது நீங்கள் இன்னொரு ஜாக் போட்டு, நம்மளுடைய காரோட ஜாக் இருக்குல்ல, இதை போட்டு தூக்க முடியும். ஆனால் அந்த வீல் இல்லை அப்படின்னா சுத்தமாக கீழே இறங்கி இப்போ ஜாக் போட்டு நம்ம தூக்க முடியாது. இருந்தாலும் கீழே வந்து கொஞ்சம் அடிபடுது பாருங்கள். எப்படியா இருந்தாலும் ஜாக் ஸ்லிப் ஆச்சு அப்படின்னா காருக்கு நமக்கு டேமேஜ் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இது அப்படியே போய் ஒரு சிமெண்ட் ரோடு இல்லை தார் ரோட்டில் அடித்தா என்ன ஆகும், ரைட்டா? ஸோ பாருங்கள், கேலிப்பர்லாம் இவ்வளோ டேமேஜ் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு முப்பது கிட்ட ஏறிட்டு இங்கே வாங்க. முப்பது பிஎஸ்சி இருக்கும் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதா? முப்பது கிட்ட நெருங்கிட்டு. சரி, நம்ம வந்து கடையில் போய் ஏர் பிடிச்சிக்கலாம். இப்போ ஒரு இருபத்தெட்டு கிட்ட இருக்குது, இது போதுமானது. இப்போ நான் வந்து இது பஞ்சர் ஆகலைல்ல, நம்ம ஏரை தானே இறக்கி விட்டோம். ஸோ இந்த ஒரிஜினல் வீலையே அப்படியே தூக்கி மாட்டிடலாம். நம்ம பஞ்சர் ஆகியிருந்தால் ஸ்பேர் வீல் மாற்ற வேண்டியிருக்கும். ஸோ இதையே தூக்கி போட்டுடலாம், இல்லைன்னா திரும்பியும் காட்டி மாட்டணும்ல, அது ஒரு பெரிய வேலை. சரியான வெயில், சரியான மழை. இந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே வெயிலும் மழையும் வந்து ரொம்பவே பாடாப்படுத்திட்டு நம்மளை. ஜாக் இறக்குறதுக்கு முன்னாடி போல்ட்டை வந்து ஓரளவுக்கு டைட் வச்சுக்கிடணும். இந்த பைப்பை வந்து இப்படி திருக்கிட்டோம்னா, லெஃப்ட் சைடில் அப்படி திருப்பிட்டோம்னா, ஆன்டி கிளாக் வைஸில் பண்ணிட்டோம்னா அப்படியே இறங்கிடும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஜாக் போட்ட இடத்தோட நிலைமையை பாருங்கள். அடியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஏகப்பட்ட துருப்பிடிச்சிருக்கு. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம ஜாக்கை இறக்குன பிறகு நம்ம வீட்டில் வந்து லைட்டாக கை டைட்டு தான் வச்சுருப்போம் இல்லையா போல்ட்டை. அப்போ நம்ம ஸ்ட்ராங்காக டைட் வைக்கணும், அதை மறந்துடக்கூடாது. நிறைய பேர் மறந்துடுவாங்க. இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் பண்ணலாம்.
ஓகே, சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மறந்துடுவாங்க. ஜாக்கை தூக்கி இருக்கும்போதே லைட்டாக டைட் வச்சுட்டு அப்படியே இறக்கிட்டு மறந்து போயிடுவாங்க. அது போல்ட்டெல்லாம் லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கனால இப்படி செஞ்சுக்கணும். ஓகே, இப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண பிறகு நம்ம பஞ்சரான வீல் வந்து வெளியே இருக்கும் இல்லையா, அதை எடுத்து உள்ளே வச்சிடணும். வீல் ஸ்பேனரை மறந்துடக்கூடாது, ஜாக்கை மறந்துடக்கூடாது, ஜாக் லிவரை மறந்துடக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்து சேஃபாக பின்னாடி வச்சுட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே கல் வச்சுருப்போம் இல்லையா, வீலில் வந்து கல் வச்சுருப்போம் டயருக்கு அடியில். அந்த கல்லையெல்லாம் எடுத்து சேஃபாக லெஃப்ட் சைடில் ஒதுக்கி போட்டுட்டு ட்ரையாங்குலர் ரிஃப்ளெக்டர் வந்து நம்ம பின்னாடி வச்சுருப்போம் இல்லையா, அந்த முக்கோணமாக இருக்கக்கூடிய ரிஃப்ளெக்டர் இருக்குல்ல, அதை நம்ம பின்னாடி வச்சுருப்போம், அதையும் மறந்துடக்கூடாது. அதையும் எடுத்து சேஃபாக வச்சுட்டு சுற்றி ஒரு ரவுண்டு பார்த்துட்டு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு எல்லாரையும் உள்ளே ஏற்றிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போகணும். இன்றைக்கு நம்ம பார்த்த இந்த தகவல் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். சின்ன ஒரு மிஸ்டேக் கூட பெரிய இழப்பை ஏற்படுத்தி விடும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜாக் ஸ்லிப்பாகி கையெல்லாம் உள்ளே போய் கட்டாயிருக்கு, பயங்கரமாக டேமேஜ் ஆகிருக்கு, எலும்பெல்லாம் நொறுங்கியிருக்கு. அப்படிங்கிறனால இந்த விஷயம் வந்து யாரேனும் ஒருவருக்கு கூட நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இதை பண்ணேன். இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.